எல்லாருக்கும் வணக்கங்க. சரசம்மா வீட்டு சத்தான சமையல் இன்னைக்கு என்னன்னு பார்த்துடலாமாங்க. இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. வெயிலுக்கு தகுந்த மாதிரி சமையல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளாக முடிச்சிட்டேன். சாதாரணமாகவே எங்கள் வீட்டில் காய் கீரை எல்லாமே அதிகமாக இருக்கும். இன்னைக்கு வந்து கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு, அதுக்கு சூட்டாகிற மாதிரி புடலங்காய் பருப்பு போட்டு ஒரு பொரியல், பருப்பு ரசம், இதெல்லாம் தான் இன்னைக்கு பண்ணியிருக்கேங்க. சாதாரணமாகவே வந்து நம்ம காய் கீரை பருப்பு இது எல்லாமே அதிகமாக எடுத்துக்கிறது நல்லதுங்க. நம்ம ஊர் சமையல் என்னவோ அதை வந்து நல்லா திருப்தியாக செஞ்சு சாப்பிடணுங்க. அந்த வகையில் நான் வந்து காய் கீரை எல்லாமே அதிகமாக செய்வேன். தயிர் பச்சடி பண்ணுவேன், கூட்டு பண்ணுவேன், பொரியல் பண்ணுவேன், எல்லாமே செய்வேங்க. இன்னைக்கு என்ன சமையல் பண்ணியிருக்கேன் பார்த்துடலாமாங்க. கருணக்கிழங்கு புளிக்குழம்புங்க. இந்த கருணக்கிழங்குலாம் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இந்த கருணக்கிழங்கு அடிக்கடி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி புளிக்குழம்பு தான் பண்ணியிருக்கேன். கூடவே பருப்பு தக்காளி போட்டு ஒரு ரசம் வச்சுருக்கேங்க. புடலங்காய் பாசிப்பருப்பு போட்டு ஒரு பொரியல் மைல்டாக வச்சுருக்கேன். அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இப்போயே நான் சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கேங்க. இனிமேல் தான் தாளிக்க போகிறேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலுங்க. நம்ம மத்தியானம் நல்லா திருப்தியாக சாப்பிட்றோம். இருந்தாலும் ஒரு 4:30 மணி 5 மணிக்கு நமக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துக்கணும்னு தோணுது இல்லைங்களா? அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி எல்லாம் ஹெல்த்தியாக எடுத்துக்கலாங்க. பயிர் வேக வைக்கலாம், சுண்டல் வேக வைக்கலாம், இல்லைன்னா அவல் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா பொரி வறுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம சத்தானதாக எடுத்துக்கும் போது ஆரோக்கியம் பெருகுங்க. அதனால் நான் இன்னைக்கு வந்து அந்த வகையில் எங்கள் வீட்டில் சுண்டல் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் சமையல் பண்ணேங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.